With Comali season five நிகழ்ச்சியை விட்டு இப்போ நடிகர் குரைஷி அவர்களும் விலகிட்டதா சொல்லி ஒரு செய்தி சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரலா பரவிட்டு வந்துட்டு இருக்க நிலையில இப்போ அதை பத்தி நடிகர் குரைஷி அவர்களே ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவியோட நம்பர் ஒன் ஹிட் ரியாலிட்டி ஷோவான குக் வித் கோமாளி நிகழ்ச்சியோட சீசன் ஃபைவ்ல கடந்த ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் ஆகி வெற்றிகரமா போயிட்டு இருக்கு. என்னதான் இந்த சீசன்ல பல புது விஷயங்களை கொண்டு வந்தாலும் இதுக்கு முன்னாடி இருந்த சீசன் அளவுக்கு இல்லப்பா அப்படின்ற மாதிரி தான் தொடர்ந்து ரசிகர்கள் சொல்லிட்டு வராங்க. ஆனா புகழ் குரைஷி மணிமேகலை இருக்கனால ஓரளவு ரசிகர்கள் பார்த்துட்டு வந்தாங்க. இப்படி இருக்கும் போது இந்த வாரத்துக்கான ப்ரொமோவை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதுல ரசிகர்களுக்கு அதிர்ச்சி அளிக்கிற மாதிரி குரைஷி இந்த வாரம் எபிசோடுக்கு வரல. இது பல ரசிகர்களுக்கு பல விதமான கேள்விகளை உருவாக்கி இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு பக்கம் குரைஷியும் இந்த சீசனை விட்டு விலகிட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி நடிகர் குரைஷி என்ன சொல்லிருக்காருன்னா, மக்களே, இந்த வாரம் நான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சிக்கு வராதனால இந்த சீசனை விட்டு விலகிட்டேன், இனிமே இந்த சீசன்ல வரமாட்டேன் அப்படின்னு பல பேர் சொல்லிட்டு வரீங்க. அப்படிலாம் எதுவுமே இல்ல, அது முழுக்க முழுக்க வெறும் வதந்தி மட்டும்தான். என்னால இந்த வாரம் சில தனிப்பட்ட தவிர்க்க முடியாத காரணத்தினால மட்டும்தான் வரல. கண்டிப்பா அடுத்த வாரம் வந்துருவேன். யாரு சொல்றதையும் நம்பாதீங்க. நான் குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு எப்போதுமே போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் குரைஷி சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் cook with Comali season five எப்படி போகுது அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.